Welcome to Namma esevai channel. Namma esevai சேனலில் இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, nativity certificate வந்து எப்படி வாங்குறது, பிறப்பிடம் சான்றிதழ் வந்து எப்படி வாங்குறது, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற பற்றி பார்க்க போகலாம். நம்ம esevai சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் சொல்லக்கூடிய தகவல் முழுமையாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சிட்டிசன் லாகின்ல வந்து லாகின் பண்ணியாச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, nativity certificate வந்து அப்படி வந்து கிளிக் பண்ணிக்கிறோம். அதை கிளிக் பண்ணோன்னா லோட் ஆகும். லோட் ஆகிட்டு அந்த பேஜுக்கு போகிறதுக்கு வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஓப்பன் ஆகிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, photo, any address proof, birth certificate, அதுக்கப்புறம் ஸ்கூல் எஜுகேஷன் சர்டிஃபிகேட் எதனா இருந்துச்சுன்னா அதை கொடுக்க சொல்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா செல்ஃப் டிக்ளரேஷன். இது வந்து 5 டாக்குமெண்ட் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து 60 ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம வந்து அதை அப்படி எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்க போகலாமா? இப்போ வந்து ப்ரொசீட் கொடுத்துட்றோம். ப்ரொசீட் கொடுத்த உடனே எல்லாத்துக்குமே வந்து கேன் நம்பர்ன்றது மிகப்பெரிய ஒரு அவசியம். அதனால் வந்து can number போட்டு நம்ம வந்து சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது can number டீட்டெயிலில் வந்து Aadhaar number, date of application, birth டேட்டும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து மொபைல் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக எடுத்துடாதோ நம்ம ஜென்ரேட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா ஓடிபி போயிடும். இப்போ வந்து நம்ம ஓடிபி வாங்கி நம்ம வந்து அப்ளை பண்ண வேண்டியது தான்.
10:40.
nativity certificate உள்ளே வந்த உடனே நேட்டிவ் பர்த்தா நேட்டிவ் ரெசிடென்ஸாக இருக்க நேட்டிவ் பர்த்து நமக்கு தேவைப்படுது. அதை வந்து கொடுத்துட்டு வந்து சப்மிட் கொடுத்துட்றோம். சப்மிட் கொடுத்தோன்னா உள்ளே வந்துடும். இங்கே வந்து ஃபோட்டோ, இப்போ வந்து ஃபோட்டோ வந்து நம்ம வந்து வேணும். Photo, address proof, birth certificate, self declaration, இந்த 4 டாக்குமெண்ட் மட்டும் போதும். இப்போ வந்து நம்ம வந்து ஃபோட்டோ வந்து நம்ம அட்டாச் பண்ணிக்கிறோம். ஃபோட்டோ அட்டாச் பண்ணும்போது 01 கொடுத்துட்டு இப்போது இந்த ஒரு சீரியல் நம்பர் வைஸும் போட்டுக்கலாம், என்ன நேம் வேணால் போட்டுக்கலாம். இதுதான் கொடுக்கணும்லாம் கிடையவே கிடையாது. இப்போ வந்து நம்ம வந்து ஃபோட்டோ வந்து அட்டாச் பண்ணிக்கிறோம். ஃபோட்டோ வந்து 50 கேபிலும் அதே மாதிரி டாக்குமெண்ட் வந்து 200 கேபியில் தான் இருக்கணும். அதே மாதிரி இந்த சைஸ் வந்து பார்த்தோன்னா பிக்சல் சைஸ் வந்து 250 இந்த ஹைட்டு வித்து வித்தில் வந்து ரெண்டுமே அவ்வளோதான் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வந்து ஃபோட்டோ நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேஞ்ச் பண்ணிட்டு அப்லோட் பண்ணிக்கலாம். அப்புறம் இப்போ வந்து ஃபோட்டோ அப்லோட் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ வந்து 01 இப்போ கொடுத்துட்டு இப்போ இந்த 4 டாக்குமெண்ட் தான் கேட்டிருக்காங்க. ஃபோட்டோ வந்து photo, address proof, birth certificate, self declaration. இப்போ வந்து ஃபோட்டோ அப்லோட் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ கொடுத்துட்டு டாக்குமெண்ட் டைப் வந்து நீங்கள் என்ன வேணாலும் கொடுத்துக்கலாம். நான் வந்து ஐடென்டிஃபை வேணால் 1ன்னு கொடுத்துக்கிறேன். இப்போ ஒன்றாவது வந்து அப்லோட் பண்ணி விட்டுறலாம். கொடுத்து அப்லோட் கொடுத்தா இங்கே வந்து ஒன்று வந்து அப்லோட் ஆயிடுச்சு, சக்ஸஸ்ஃபுல் வந்துருச்சு. அடுத்தது வந்து அட்ரஸ் ப்ரூஃபுக்கு வந்து நம்ம 2ன்னு கொடுத்துட்டு அட்ரஸ் ப்ரூஃப் வந்து ஆதார் கார்டை வந்து நம்ம வந்து அட்ரஸ் ப்ரூஃபை வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். அட்ரஸ் ப்ரூஃப் ஆயிடுச்சு. அடுத்து வந்து பர்த் சர்டிஃபிகேட் வந்து மூணாவது டாக்குமெண்ட்டை வந்து நம்ம வந்து பர்த் சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். பர்த் ஆயிடுச்சு. செல்ஃப் டிக்ளரேஷன் வந்து நாலாவது நம்ம வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அவங்க கேட்ட டாக்குமெண்ட்டு எல்லாமே வந்துருச்சு. இப்போ வந்து செல்ஃப் டிக்ளரேஷன் எப்படி எடுக்கணும்னா, இது கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் ஆகிக்கும். டவுன்லோட் ஆகிட்டு பிரிண்ட் எடுத்து அதை அவங்க பேரோ கைரேகையோ வச்சு நம்ம வந்து அப்லோடு பண்ணணும். அதுக்கப்புறம் மேக் பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா பேமெண்ட் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிரும். அப்போ வந்து மேக் பேமெண்ட் கொடுக்குறேன். பேமெண்ட் கொடுத்தோடனே பேமெண்ட் கேட்வேக்கு போயிடும். நம்ம இந்த இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து அக்ரி கொடுத்துட்டு மேக் பேமெண்ட் அப்படின்றத நம்ம கொடுத்தீங்கன்னா கேட் உள்ள போகுது. இதில் வந்து பார்த்தோன்னா credit card, debit card, net banking, UPI, QR இதில் நிறைய இருக்குது. நம்ம வந்து கியூஆர் மட்டும் வச்சு ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு அப்போ தான் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எதில் சௌகரியமாக இருக்கோ நீங்கள் வந்து அதில் வச்சு நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கலாம். நம்ம இதுதான் பண்ணலாம் கிடையவே கிடையாது. பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. நம்ம வந்து எந்த ரெஃபரன்ஸும் பண்ணக்கூடாது. பண்ணாமல் இருந்தாங்கன்னா தான் ஆட்டோமேட்டிக்காக வெரிஃபை ஆகிட்டு வரும். சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருச்சு. இது நம்ம வந்து பிரிண்ட் எடுத்து வச்சுக்கணும். அவ்வளோதான். nativity certificate full complete ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். எப்படி பார்க்குறதுன்னு அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன் நம்பரு.